நியூசிலாந்து வீரர் ரச்சின் ரவீந்திராவின் முகத்தில் பட்ட பந்து ரத்தம் சொட்ட சொட்ட வந்து காயமடைந்த தருணம் நடந்தது என்ன, நடந்ததின் காரணம் என்ன, தற்போது ரச்சின் ரவீந்திராவின் நிலை என்ன விவரிக்கிறது இந்த வீடியோ. நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிக்கு இடையேயான முத்தரப்பு ஒருநாள் தொடர் நடைபெற்று வருகிறது. அந்த தொடரின் முதல் போட்டியில் நியூசிலாந்து அணி பேட்டிங் செய்து 330 ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயித்தது. அதனைத் தொடர்ந்து அந்த இலக்கை நோக்கி பேட்டிங் செய்து வந்த பாகிஸ்தான் அணி அந்த தருணத்தில் பாகிஸ்தான் வீரர் குஸ்தில் ஷா அடித்த பந்தை கேட்ச் பிடிக்க முயன்ற Rachin Ravindra பந்து முகத்தில் சட்டென அடித்து ரத்தம் சொட்ட சொட்ட கொட்டியது. அதனைத் தொடர்ந்து மருத்துவர்கள் அழைத்து சென்று அவருக்கு சரியான முறைப்படி முதலுதவி செய்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அந்த கேட்ச் முகத்தில் வந்து அடிப்பதற்கு காரணம் என்ன? இது ரச்சின் ரவீந்திராவின் கவனக்குறைவா அல்லது மைதானத்தின் குறைவா என்று பல விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. சொல்லப்போனால் Rachin Ravindra பந்தை உற்று நோக்கும் பொழுது அவர் கண்ணுக்கு பந்து சரியாக பிடிபடவில்லை என்பதே உண்மை. இந்த சம்பவத்தை பல நாடுகளில் இருந்து Cricket ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். அதற்கு காரணம் பாகிஸ்தான் மைதானத்தில் இரவு போட்டிகளுக்கு தேவையான அளவு வெளிச்சங்களை சரியாக கொடுக்கும் லைட்டுகள் இல்லை, மேலும் பல வசதிகளும் இல்லை. இந்த லட்சணத்தில் Champions Trophy பாகிஸ்தானில் நடக்கின்றதா என்று பல காரசாரமான விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. ரசிகர்கள் மட்டுமின்றி நியூசிலாந்து அணி வீரர்களும் இதே குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்கள். Champions Trophy இன்னும் சில நாட்களில் தொடங்கவிருக்கும் நிலையில் இந்த சம்பவம் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது ரச்சின் ரவீந்திராவின் உடல் நலத்தை குறித்து New zealand கிரிக்கெட் வாரியம் கூறியதாவது: ரவீந்திராவின் நெற்றியில் காயம் ஏற்பட்டிருக்கிறது, அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு முழுவதும் சுய நினைவுடன் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தியது. மேலும் அவரை தனி மருத்துவர் மூலம் கவனித்து வருகிறோம், விரைவில் அவரது உடல் நலம் சீராகும் என்றும் கூறியுள்ளனர். இந்த சம்பவத்திற்கு முக்கிய காரணம் என்று பல விமர்சனங்கள் பாகிஸ்தான் மைதானத்தின் மீது வருகிறது. Champions Trophy வரும் நிலையில் மேலும் அவப்பெயர்களை பெறும் முன்பு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் அனைத்து மைதானத்திற்கும் சரியான முறைப்படி வசதிகளை செய்து முடித்தால் மிக நன்று.